வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நேற்று எடப்பாடி பழனிசாமி வெறும் கூட்டணி மட்டும்தான் பாஜகவோட, கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னார்ல, இது பாஜக தொண்டர்கள் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அண்ணாமலை டெல்லி மேலிடத்துக்கிட்ட ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு விஷயத்தை வலியுறுத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. தினமலர் அந்த ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. டெல்லி மேலிடத்துக்கிட்ட அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தொகுதி பங்கீடு குறித்து பேசும்போது 2024 மக்களவைத் தேர்தலில் வாங்கின ஓட் ஷேர் அடிப்படையில் தான் தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது நடத்தப்படணும். அதிமுக பாஜகவுக்கு கொடுக்கக்கூடிய தொகுதிகளை குறைக்க அவங்க 2021 தேர்தலை வந்து அதை பேஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் சட்டமன்ற தேர்தல், 2024 பாராளுமன்ற தேர்தல், அதன் அடிப்படையெல்லாம் பார்க்க வேண்டாம், சட்டமன்ற தேர்தல் அடிப்படையில் பார்ப்போம் அப்படின்னு சும்மா பேசுவாங்க. ஆனால் 2024 மையமாக வச்சு தான் தொகுதி பங்கீடு நடத்தப்படணும் அப்படின்னு அண்ணாமலை 1க்கு 2 தடவை ஸ்ட்ரிக்டாக வலியுறுத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற அந்த டிசிஷன்ல இருந்து வெளியில வந்துட வேண்டாம் அதிமுக சொல்றாங்க. அதிமுக நிறைய சொல்லுவாங்க, இது அசம்பிளி தேர்தல் தானே, உங்களுக்கு 2029 தானே முக்கியம், அப்ப நாங்கள் நிறைய விஷயங்களை விட்டு தரோம் அப்படின்னு அதிமுக பிரெயின் வாஷ் நிறையா பண்ண முயற்சி பண்ணுவாங்க. எக்காரணம் கொண்டும் இந்த ரெண்டு விஷயத்திலிருந்து பின்வாங்கிறவே வேண்டாம். ஒன்று, 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் ஓட் ஷேர் அடிப்படையில் தொகுதி பங்கீடு ஒன்று. ரெண்டாவது கூட்டணி ஆட்சி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது, இந்த ரெண்டுமே மஸ்ட்டு அப்படின்னு அண்ணாமலை டெல்லி மேலிடத்துக்கிட்ட ஸ்ட்ரிக்டாக வலியுறுத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? கர்நாடகா கவர்மெண்ட் இருக்காங்களே, அவங்க சட்டப்பேரவையில் ஒரு மசோதாவை நிறைவேற்றிருக்காங்க. என்ன மசோதா தெரியுமா? அரசு ஒப்பந்த பணிகள் இருக்கு பார்த்தீங்களா, ஒப்பந்த பணிகளில் முஸ்லீம்களுக்கு 4% இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் கர்நாடகா சட்டப்பேரவையில் தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க, மசோதாவை நிறைவேற்றினாங்க. அதை கவர்னருக்கு அனுப்புனாங்க. கவர்னர் என்ன பண்ணியிருக்காருன்னா குடியரசுத் தலைவருக்கு அந்த மசோதாவை அனுப்பி வச்சிருக்காரு. இனி பிரசிடென்ட் தான் இந்த மசோதா குறித்து முடிவெடுக்கணும். ரிலீஜியன் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம அம்பேத்கர் இருக்கார்ல, அவர் 1க்கு 2 தடவை இல்லை, பல தடவை ஸ்ட்ரிக்டாக சொன்னார். ரிலீஜியன் அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். அம்பேத்கருடைய இந்த கருத்துக்கு எதிராக காங்கிரஸ் கவர்மெண்ட் சட்டப்பேரவையில் அரசு ஒப்பந்த பணிகளில் முஸ்லீம்களுக்கு 4% இடஒதுக்கீடு அப்படிங்கிற மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. ஓட் பேங்க் பாலிடிக்ஸுக்காக இந்தியன் கான்ஸ்டிடியூஷனையே மாற்ற பார்க்குறாங்க காங்கிரஸ். இதே காங்கிரஸ் ஏப்ரல் 14 அம்பேத்கருடைய பர்த்டேவை முன்னிட்டு அம்பேத்கர் வாழ்க அம்பேத்கர் வாழ்க அப்படின்னு கோஷம் போடுவாங்க. இந்தியாவில் இந்தி கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த மாநிலங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி. இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணுறதுல நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்னு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் போட்டி போட்டுக்கிட்டு அவங்க செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக், அமெரிக்கா சீனா இடையே இந்த டேரிஃப் தொடர்பாக, வரி தொடர்பாக உச்சக்கட்ட மோதல் நிலவிக்கு இருக்கு. இப்போ அமெரிக்கா என்ன அறிவிச்சிருக்காங்க தெரியுமா? அமெரிக்காவில் இறக்குமதி ஆகக்கூடிய சீன பொருட்களுக்கு போடக்கூடிய இந்த இறக்குமதி வரியை 245% உயர்த்திருக்காங்களாம். 145% இருந்துச்சு நேற்று வரைக்கும், இன்னையிலிருந்து அது 245% உயர்த்தப்படுது அப்படின்னு அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. அமெரிக்கா பார்த்தீங்க அப்படின்னா பிரில்லியண்டா பல உலக நாடுகளுக்கு இறக்குமதி வரியை உயர்த்த முடிவெடுத்தாங்க. அப்படி உயர்த்தினா பல்வேறு உலக நாடுகள் சீனா பக்கத்து போயிடும், சீனாவுக்கு ஃபேவராக போயிடும் அப்படின்னு ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா, இந்த இறக்குமதி வரி உயர்வு அப்படிங்கிற அறிவிப்பு இருக்குல்ல, அதை 3 மாதம் நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு முடிவெடுத்தாரு. ஆனால் சீனாவுக்கு மட்டும் நிறுத்தி வைக்க மாட்டேன் அப்படின்னு கண்ணா வினான்னு டேக்ஸை வந்து உயர்த்திக்கு இருக்காரு. 245% இப்போ வந்து டேக்ஸ் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. இதனால சீனா பெரிய கொதிப்புல இருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? திருநெல்வேலி அப்படின்னாலே என்ன ஃபேமஸ்? அல்வா தான் ஃபேமஸ். இருட்டுக்கடை அல்வா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திருநெல்வேலி போனப்ப அந்த இருட்டுக்கடை அல்வா கடைக்கே நேரடியாக போய் அந்த அல்வாலாம் வாங்கி டேஸ்ட் பண்ணாரு. ஸோ ரொம்ப ஃபேமஸான ஒரு அல்வா கடை. இப்போ அந்த அல்வா கடைக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்னன்னா, அந்த அல்வா கடையுடைய ஓனரு நெல்லை கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, சமீபத்தில் என்னுடைய மகளுக்கு வந்து திருமணம் நடந்துச்சு, 4 மாசம் தான் ஆயிருக்கு. மணமகன் வீட்டார் மணமகன் என்ன பிரச்சனை பண்றாங்கன்னா, வரதட்சணை கேட்டு பிரச்சனை பண்றாங்க. வரதட்சணையாக அந்த இருட்டுக்கடை அல்வா கடை இருக்கு பார்த்தீங்களா, அதை எங்களுடைய பேரில் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மணமகன் வீட்டார் ப்ராப்ளம் பண்றாங்க அப்படின்னு நெல்லை கமிஷனர் அலுவலகத்தில் அந்த இருட்டுக்கடை அல்வா கடையுடைய ஓனர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.